Hi friends, welcome to our Queen's Kitchen. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது துவரம்பருப்பும் பாலாக்கீரையும் போட்டு ஒரு கூட்டு பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கட்டு பாலாக்கீரை வாங்கியிருக்கோங்க. நல்ல எலசான கட்டாக வாங்கிக்கோங்க. அதை வந்து தண்டு தனியாகவும் இலை தனியாகவும் கட் பண்ணி இலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரத்த சோகையை போக்கும் இந்த கீரை, ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணுங்க, நல்ல ஞாபக சக்தி இருக்கும். தினமும் கீரை சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ இந்த கீரையோட இந்த 200 கிராம் பருப்பு எடுத்துருக்கோம். துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போடுங்க. 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து
தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து
நல்லா வேக வச்சிடலாங்க. இப்போ பருப்பு நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறி நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும். அப்படி இல்லைன்னா பருப்பை தனியாக வேக வச்சு கீரை தனியாக வேக வச்சு ரெண்டுத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு தாளிக்கலாம்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அப்படியும் செய்யலாங்க. அவ்வளோ நல்லது தான் இது. இது கெட்ட கொழுப்பை குறைச்சிடுங்க. உடம்புல நல்ல கொழுப்பை மட்டும் தக்க வைக்கும். இந்த கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் தினமும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தவா வச்சுட்டு தவாவுக்கு தாளிப்புக்கு தேவையான ஒரு வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து, கடுகுளுந்தம்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா ஒன்று கட் பண்ணி நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த ரெடியாக இருக்கிற கீரை கூட்டை எடுத்து இந்த கடாயில் சேர்த்து நல்லா தாளிச்சிடணுங்க. நல்லா கொதி விட்டுடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தினமும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.